ஆஹா, எவ்வளவு பெரிய மாம்பழம்! இந்த மாம்பழத்தை அம்மா கிட்ட காமிச்சா அம்மா ரொம்ப சந்தோஷமாயிடுவாங்க. ஆஹா, சாம் எவ்வளவு பெரிய மாம்பழத்தை எடுத்துட்டு வரோம். இன்னைக்கு அதை அடிச்சு நம்ம புடுங்கி சாப்பிட வேண்டியதுதான். என்ன அடிச்சதும் இல்லாத என் மாம்பழத்தை தூக்கிட்டு போறியா? இரு, உன்னை எங்க அம்மா கிட்டயே சொல்றேன் பாரு.
ஷாம், என்னாச்சு? ஏன் அழுதுட்டு வர? நெத்தியில என்ன காயம்? மார்க்கெட்டுக்கு போறேன்ட்டு வெறும் கையோட வர?
மா, உங்களுக்கு நான் மார்க்கெட்ல இருந்து பெரிய மாம்பழமா வாங்கிட்டு வந்தேம்மா. அந்த குட்டி பையன் என் தலையில கல் அடிச்சு அந்த மாம்பழத்தை புடுங்கிட்டு போயிட்டாமா.
என்ன திமிரு அந்த குட்டி பையனுக்கு! உன்னை அடிச்சதும் இல்லாம அந்த மாம்பழத்தை வர தூக்கிட்டு போயிட்டானா?
ஆமாமா, அந்த குட்டி பையனுக்கு ரொம்ப திமிரு. ஒரு தடவை நம்ம கிட்ட அடி வாங்கினாதான் நம்ம கிட்ட பிரச்சனையே பண்ண மாட்டான்.
ஆமா ஷாம், அந்த குட்டி பையனை நம்ம சும்மா விடக்கூடாது. நம்ம பண்றதுல இன்னொரு வாட்டி அவன் கனவுல கூட நம்ம கிட்ட பிரச்சனை பண்ண நினைக்க கூடாது. இதுக்கெல்லாம் ஒரே ஆளு என்னோட ஃப்ரெண்டு கேஜிஎஃப் பாய் இருக்கிறாரு. அவரை இப்பவே போன் பண்ணி நான் வர வைக்கிறேன். ஹலோ கேஜிஎஃப் பாய்.
ஆ சொல்லுங்க மேடம், என்ன பிரச்சனை?
இங்க ஒரு குட்டி பையன் இருக்கான், அவன் என் பையனை அடிச்சுட்டான் பாய். உடனே கிளம்பி வாங்க.
நான் கிளம்பி ட்ரெயின்ல வரேன், நீங்க ரயில்வே ஸ்டேஷன் ஆண்ட வெயிட் பண்ணுங்க.
சரிங்க பாய், நான் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துடுறேன். ஷாம், அந்த கேஜிஎஃப் பாய் ட்ரெயின்ல வராராம், வா நம்ம உடனே ரயில்வே ஸ்டேஷனுக்கு போலாம்.
சரிம்மா, வாங்க போலாம். என்னம்மா அவர் இந்த ட்ரெயின்லயும் வரல?
அது ஒரு ட்ரெயின் வருது, அதை பார்க்கலாம். இதோ பாய் வந்துட்டார்.
என்ன மேடம், எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கிறேன் பாய். அந்த சின்ன பையனோட தொல்லை தாங்க முடியல பாய்.
அது என்ன சின்ன பையன் பெரிய பையன், அதான் நான் வந்துட்டல, நான் ஒரு கை பாத்துக்கிறேன் வாங்க. ஓ, இங்கதான் இருக்கான அந்த குட்டி பையன். டேய் குட்டி பையலே, வெளியே வாடா.
ஐயோ, என் அடிக்க கேஜிஎஃப் பையன் வந்துட்டாரா, நான் போய் ஒளிஞ்சுக்கிறேன்.
என்ன நான் கூப்பிட்டா நீ வர மாட்டியா? அண்டர்டேக்கர் தம்பி பேர் கைனு, நான் அடிச்சா வந்துரும் உனக்கு பெயினு.
ஆய், உனக்கு அவ்வளோ தைரியமா? என் பையனையே நீ அடிச்சிருவியா? உன்னை நான் கடிச்சு மென்னு தின்ன போறேன்.
என்ன ரத்த கட்டேரி, என்கிட்டயே சண்டை பண்ணுமா? இந்தா வாங்கிக்கோ.